Hello friends, வணக்கம். Welcome back to Happy Home Makers Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மீந்து போன சாதத்தில் எப்படி idiyappam செய்கிறது அப்படின்னு பார்ப்போமா? யூஸ்வலாக மீந்து போன சாதம் வச்சுட்டு நமக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. முதல்லலாம் நைட்டானால் யாசகம் கேட்குறவங்க வருவாங்க. இப்போ அவங்களும் கூட வரதில்லை. ஸோ நைட்டு டிஃபன் சாப்பிட்றவங்க வீட்டில் வந்து அதை வேஸ்ட் பண்ணவும் முடியாமல் வச்சுக்கவும் முடியாமல் நம்ம அவஸ்தைப்படுவோம். ஸோ இன்றைக்கி வந்து சாதத்தில் பண்ணக்கூடிய ஒரு idiyappam recipe, easy recipe நம்ம பார்க்க போகிறோம். இதை ஒரு தடவை ட்ரை செய்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சாதம் வச்சு இதை ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் பிஸியாக இருக்கிற தாய்மார்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் மத்தியானத்துக்கு நம்ம வைக்கிற சாதத்தில் கொஞ்சம் எடுத்து காலையில் நம்ம idiyappam செய்திடலாம். இல்லை மத்தியானம் சாதம் மீந்து போச்சுன்னா அதை நைட்டுக்கு இடியாப்பமாக கன்வெர்ட் பண்ணிடலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிற சாதத்தில் கூட நீங்கள் அடுத்த நாள் இதை ட்ரை செய்து பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு சாதம். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் சாதம் அளந்துக்கலாம். அந்த கப்பில் ஈக்குவல் அமௌண்ட் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வெறும் மாவு, பச்சரிசி மாவு தான். ஒரு கப்பு ப்ளஸ் அரை கப்பு. நீங்கள் எந்த கப் வேணாலும் அளந்துக்கலாம். இந்த ஒரு கப் சாதத்தை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நான் வந்து புழுங்கரிசி சாதம் எடுத்திருக்கேன். வடித்த சாதம் இது, உப்பு போடாத சாதம் இது. நீங்கள் ஒருவேளை குக்கரில் வச்ச சாதம் எடுத்தீங்கன்னா இது வந்து அவ்வளோ சரியாக வராது. ஏன்னா அதில் கஞ்சி கோத்துட்ருக்கிறதுனால அது சரியாக வராது. ஸோ வடித்த சாதம் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. நீங்கள் ஒருவேளை உப்பு போட்டு வடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இதில் போடுற உப்போட அளவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது இப்போ நம்ம மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சாதத்தை இந்த மாதிரி நல்லா தள்ளி விட்டு, கையால் தள்ளி விட்டு தள்ளி விட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்கிற அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் நல்லா அரைப்படும் நமக்கு. இதில் இந்த ஒரு கப் அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அரிசி மாவையும் சாதத்தையும் ஒன்றா போட்டு அரைக்காதீங்க. அப்போ வந்து சரியானபடி அரைப்படாது. ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது இன்னொரு தடவை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா பந்து மாதிரி திரண்டு வந்துடும் நம்ம அரைக்கிறப்ப. இதை எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த அரைக்கப் அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக ட்ரை அரிசி மாவு தூவிட்டிங்கன்னா இதை க்ளீனாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக அந்த அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்படி லேசாக தள்ளி விட்டோம்னா எடுத்துடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூனாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, தண்ணி எந்த ஸ்டெப்லேயும் ஆட் பண்ணாதீங்க. நீங்கள் எடுக்கிற மிக்சி வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்ததுன்னா இது வந்து அவ்வளோ சரியாக வராது. அதே மாதிரி இந்த அரை கப் அரிசி மாவை ஆட் பண்ணுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஒரு அரிசியோட பசைத்தன்மையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நம்ம எல்லாத்தையும் 1.5 கப்பு அரிசி மாவையும் ஒன்றா சேர்த்து போட்டு அரைச்சோம் அப்படின்னா சில நேரம் ட்ரை ஆகிடும். அப்புறம் கூட சாதத்தை போட்டு அரைக்கணும், கூட அரிசி மாவு போடணும்னு சொல்லிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணோம்னா தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ கரெக்டாக எனக்கு 1/4 கப் அளவு மாவு தான் ஆயிருக்கு. ஸோ நம்மளோட மாவு ரெடியாக இருக்குது.
இடியாப்ப அச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே போட்டு நம்ம இட்லி தட்டில் புழிய வேண்டியதுதான். இட்லி தட்டில் நான் வந்து எண்ணெய் தேய்ச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை உள்ளே விட்டுக்கலாம். இப்போ நம்ம நார்மலாக எப்படி idiyappam புழிவோமோ அதே மாதிரி idiyappam புழிய வேண்டியது தான். இட்லி பானையிலையோ இல்லை குக்கர்லேயோ தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணினதுக்கு அப்புறமா நம்ம இடியாப்ப தட்டு வச்சோம்னா தான் நம்மளோட idiyappam ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் நம்மளோட சுவையான idiyappam தயார். இப்போ நம்ம அரிசிலையும் அரிசி மாவுலேயும் பண்ணுறதுனால இது வந்து ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்காது. ஒன்று ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சுடுங்க. இல்லாட்டி இந்த மாதிரி கொஞ்சம் இப்போ ஹார்ட் ஆகிடுச்சு பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூனில் நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி தான் விடுறேன். இந்த அளவுக்கு தண்ணி விட்டு இதை இன்னொரு தடவை பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக நமக்கு வந்து புழியறதுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ எப்பயாவது நீங்கள் ஹார்டாக ஃபீல் பண்ணிங்கன்னா கூட இந்த 1/4 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டிங்கன்னா போதும். 7 நிமிஷம் ஆகுது. இப்போ நம்மளோட idiyappam ரெடி. நம்மளோட idiyappam சாப்பிட பரிமாற ரெடியாக இருக்குது. நம்ம நார்மலாக செய்கிற இடியாப்பத்தை விட இது நல்லா அந்த கம்பிகள் வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா டிஃபைன்டாக நல்லாயிருக்கும். இதை அவசியம் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் எழுதி அனுப்புங்க. இணைந்திருங்கள் ஹாப்பி ஹோம் மேக்கருடன் என்னாலும். நன்றி, வணக்கம்.
ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.